ரஹ்மான் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வரோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த இஸ்திகஃபார் துவாவை பார்க்க போகிறோம். இதில் ஒரு 4 வரிகள் தான் இருக்கும். ஆனால் இது ரொம்பவே சிறப்புக்குரிய துவா. அதுவும் ஜும்மாவுடைய நாளில் இதை நீங்கள் ஒரு முறையாவது ஓதிக்கொள்ளுங்க. அவ்வளோ பிரத்யேகமான துவா. நமக்காக, நம்மளுடைய முஸ்லீம் சமுதாயத்துக்காகவே நம்ம கேட்க வேண்டிய துவான்னு சொல்லலாம். அல்லாஹ் வந்து ஜும்மாவுடைய நாளில் ரொம்ப சிறப்பித்து ஆக்கி வச்சிருக்கக்கூடிய ஒரு அமல்ல ஒன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேட்கக்கூடிய பாவ மன்னிப்பாக இருக்கு. அதுல இந்த இஸ்திகஃபார் துவா இன்னும் உங்களுக்கு சிறப்பை தரக்கூடியதா இருக்கும். ஏன்னா ஜும்மாவுடைய நாளாகட்டும், ஆசுரா நாள், அரஃபா நாள், லைலத்துல் கதிரவு, குத்பா நாள்னு சொல்லிட்டு எந்த சிறப்புக்குரிய நாளை எடுத்தாலும் நபி அவர்கள் என்ன செய்வாங்க, அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்பாங்க. ஏன்னா எல்லா நல்ல நாளோடும் நாம் வந்து மறுமையை தான் ஒப்பிட்டு பார்க்கணும். அப்படி மறுமையை ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய அனைவரும் செய்ய வேண்டிய ஒரே அமல் பாவ மன்னிப்பு தான். அதனால ஜும்மா நாளில் உங்களுக்கு எல்லா நல்லதும் கிடைக்கணும்னா நீங்கள் பாவ மன்னிப்பு அதிகமாக கேளுங்க. அதை தவிர நம்ம எத்தனை அமல்கள் செஞ்சாலும் சரி, இந்த பாவ மன்னிப்பு கொடுக்கக்கூடிய பலன்களை நம்ம பெற்றுக்கொள்ள முடியாது. அதனாலதான் ஜும்மா நாளில் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்திகஃபார் ஓதுவது ரொம்ப சிறப்பு. அதுல இந்த இஸ்திகஃபார் பார்த்தீங்கன்னா நமக்கு கேட்க தெரியாத மாதிரியான துவாக்களை கூட கேட்டு பலன் பெறுவதற்காக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கும். இப்போ அந்த இஸ்திகஃபாரை பார்க்கலாம். முதல் லைன் பாருங்க. அல்லாஹ் மகுஃபிர்லி லி ஹைனா வ மையித்தினா. யா அல்லாஹ், உயிரோடு இருப்பவர்களையும் மரணித்து இருப்பவர்களையும் எங்களுக்காக மன்னிப்பாயாக அப்படின்னு நம்ம கேட்கிறோம். இந்த பாவ மன்னிப்பு பெறக்கூடிய நாள்ல முதல்ல யாருக்காக கேட்கிறோம்? எல்லா முஸ்லீம்கள் யாரெல்லாம் உசுரோடு இருக்காங்களோ, யாரெல்லாம் மவுத் ஆயிட்டாங்களோ அவங்க எல்லாருக்காகவுமே நீங்க மன்னிப்பை கொடுன்னு கேட்கிறோம். அப்படின்னு நம்ம கேட்கும்போது மரணித்தவங்க உயிரோடு இருக்கிறவங்களுடைய எண்ணிக்கை அளவுக்கு நமக்கு நன்மை கிடைக்கும். நாம் ஒரு முஸ்லீமா இருந்துட்டு இன்னொரு முஸ்லீமை பார்த்து நம்ம என்ன பண்றோம், சலாம் சொல்றோம். எதுக்கு சலாம் சொல்றோம்? அல்லாஹுடைய சாந்தி அவர்களுக்கு உண்டாகட்டும்னு சொல்லிட்டு நம்ம துவா செய்யறதுக்காக தான் சலாம் சொல்றோம். அப்படி சலாம் சொன்னாவே அல்லாஹ் என்ன கொடுக்குறான், நமக்கு 10 நன்மைகள் கொடுக்குறான். அப்போ ஒருத்தவங்களுக்காக ஒரு சலாம் சொன்னாவே 10 நன்மைனா, ஒருத்தவங்களுக்காக நம்ம இஸ்திகஃபார் கேட்கும் போது, பாவ மன்னிப்பு கேட்கும் போது அப்போ நமக்கு அது 10 மடங்கா நன்மை கிடைக்கும். அதுவும் வந்து உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா இறந்தவர்களுக்காகவும் மரணித்தவர்களுக்காகவும் உயிரோடு இருக்கவங்களுக்காகவும் நம்ம கேட்கும் போது அத்தனை எண்ணிக்கையில நமக்கு நன்மைகள் கிடைக்கும். அப்போ ஜும்மா நாள்ல நமக்கு எவ்வளோ நன்மை கிடைக்கும் நீங்களே யோசிச்சுக்கோங்க. இதன் மூலமாகவே நம்மளுடைய தேவைகள் நிறைவேற்றப்படும். அடுத்தது பாருங்க, அல்லாஹ் மக்ஃபிர்லி ஷாஹிதினா வ காயிபினா அப்படின்னா எங்களோட இருக்கிறவங்களையும் இல்லாதவங்களையும் மன்னிப்பாயாக அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம கூட யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களையும், நம்ம கூட யாரெல்லாம் இல்லையோ அவங்களையும் அல்லாஹ் இடத்துல என்ன கேட்குறோம், மன்னிப்பு கேட்குறோம். அடுத்தது அல்லாஹ் மௌஃபிர்லி ஷகீரினா வ கபீரினா அப்படின்னா சிறுவர்களையும் பெரியவர்களையும் மன்னிப்பாயாக அப்படின்னு நம்ம கேட்குறோம். மன்னிப்பு கேட்கும்போது கூட வந்து பாருங்க, மௌத்தானவங்க, உயிரோடு இருக்கவங்க, எங்களோட இருக்கிறவங்க, எங்களோட இல்லாதவங்க, சின்னவங்க, பெரியவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிச்சு பிரிச்சு கேட்குறோம். அப்போ வந்து எத்தனை சிறுவர்கள் இருக்கிறாங்களோ, எத்தனை பெரியவர்கள் இருக்கிறாங்களோ அத்தனை அளவுக்கு நமக்கு என்ன கிடைக்கும், நன்மையும் கிடைக்கும், நம்மளுடைய பாவங்களும் மன்னிக்கப்படும். இன்னும் சொல்லப்போனால் யாரெல்லாம் பாவ மன்னிப்பு இன்னைக்கு கேட்குறாங்களோ அவங்களுடைய பாவ மன்னிப்பு துவால நம்மளையும் வந்து அல்லாஹ் சேர்த்து விடுவான். ஏன்னா நாம் எல்லாருக்காகவும் கேட்டிருக்கோங்கும் போது அல்லாஹும் என்ன பண்ணுவான், நம்மளையும் வந்து மற்றவங்களுடைய துவால ஆக்கி வைப்பான். எப்பயுமே ஒரு முஸ்லீம் நமக்காக மட்டும் வந்து துவா செய்து கொள்ளக்கூடாது.
எல்லா முஃமினான முஸ்லீமானவர்களுக்கும் சேர்த்து தான் நம்ம துவா செய்யணும். கலிமா சொன்ன அனைவருக்குமே நாம் துவா செய்வது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கடமையாக இருக்குது. அப்படி பார்க்கும்போது சிறுவர்கள் பெரியவர்கள்னு சொல்லிட்டு நம்ம பிரித்து கேட்குறோம். கடைசியாக பார்த்தீங்கன்னா அல்லாஹ் மௌஃபிர்லி வ தக்கரினா வ உன்சானா அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஆண்களையும் பெண்களையும் எங்களுக்காக நீ மன்னிப்பாயாக அப்படின்னு அர்த்தம். அப்போ இங்கே இருக்கக்கூடிய ஆண்கள், இங்கே இருக்கக்கூடிய பெண்கள், அவங்களுடைய எண்ணிக்கை அளவுக்கு நமக்கு என்ன கிடைக்கும்? பாவ மன்னிப்பு கிடைக்கும். அதனால தான் வந்து ஆலிம்கள் துவா செய்யும்போது முஹ்மீனான முஸ்லீமான ஆண் பெண் அனைவருடைய முன்பின் பாவங்களை மன்னிப்பாயாக, அந்தரங்க பகிரங்கமான பாவத்தை மன்னிப்பாயாக யா அல்லான்னு சொல்லிட்டு தான் துவாவே ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அப்படிதான் நம்ம துவா செய்யணும். இந்த மாதிரி தான் நீங்கள் இஸ்திகஃபாரையும் கேட்கணும். இந்த நாளில் வந்து பாவ மன்னிப்பு கேளுங்க, இஸ்திகஃபார் செய்யுங்கன்னு சொன்னால் நமக்காக மட்டும் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு, அஸ்தோஃபிருல்லா அஸ்தோஃபிருல்லா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓதிட்டு விட்டுருவோம். அப்படி இல்லை, இந்த மாதிரி பிரித்து பிரித்து கேட்கணும். அதில் இந்த ஒரு பாவ மன்னிப்பு துவா ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்குங்கிறனால நம்ம இதை போட்டிருக்கோம். இதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த நாளில் உங்களால் முடிஞ்ச நேரத்தில் ஒரு தடவை ஓதிக்கோங்க. அதுலேயே ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த நாளில் நமக்கு துவா ஏற்கப்படக்கூடிய நேரம் இருக்குது. அப்போ நம்மளுடைய துவாக்கள் ஏற்கப்படணும்னா நமக்கு என்ன வேணும்னா நம்மளுடைய பாவங்கள் கழிக்கப்பட்டிருக்கணும். பாவத்தோடு ஒரு மனிதன் துவா கேட்டுட்டு இருந்தா அவனுடைய துவா என்ன ஆகாது, ஏற்கப்படாது. அதனால நீங்கள் பாவ மன்னிப்பை சீக்கிரமாக இதை பார்த்த உடனே ஒரு தடவை ஓதிட்டு பெற்றுக்கொள்ளுங்க. அப்போ என்ன ஆகும்னா அதுக்கப்புறம் துவா கபுலாகக்கூடிய நேரத்தில் உங்களுடைய துவாக்கள் அமைஞ்சு அது உங்களுக்கு கபுலாக்கப்படும். நபி அவர்களே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 100 முறைக்கெல்லாம் வந்து வந்து பாவ மன்னிப்பு கேட்டிருக்காங்க, அஸ்தோஃபிருல்லாலாம் ஓதியிருக்காங்க. அதனால நாமளும் அதிக பாவம் பண்ணிட்டு இருக்கோம். பாவ மன்னிப்புக்கு இனிமேல் உங்கள் வாழ்க்கையில ஒரு முன்னுரிமை கொடுங்க. பாவ மன்னிப்பை நீங்கள் முதல் அமலாக தேர்ந்தெடுத்து நீங்கள் செய்துட்டு வந்தாவே போதும், உங்களுடைய எல்லா தேவைகளும் நிறைவேறும். நிறைய பேர் வந்து என்னுடைய துவாக்கள் ரொம்ப நாளாக நிறைவேறாமல் இருக்குன்னு சொல்லிட்டே இருக்கீங்க. அதுக்கு காரணம் நீங்கள் பாவ மன்னிப்பு அதிகமாக கேட்காம இருக்கிறதா தான் இருக்கும். அதனால இந்த துவா ஓதிக்கோங்க. அது மட்டும் இல்லை, பொதுவாகவே அல்லாஹ்விடத்துல அதிகமான நேரத்தில் அஸ்தோஃபுர்லா போன்ற திக்ருகளை ஓதி பாவ மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருங்க. உங்களுக்கே கொஞ்ச நாளில் ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். பரவாயில்லையே, நம்மளுடைய எல்லா விஷயங்களும் இப்போ நல்லபடியாக நடக்குதுன்னு சொல்லி நீங்கள் சொல்கிற அளவுக்கு வந்து மாற்றத்தை அல்லாஹ் கொடுப்பான். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.